இந்த முனீஸ்வரனுக்கு சேவலும் கருப்பு நிற கோழியும் பலியிட்டு அந்த கறியை சமைத்து இரவு katteri அம்மனுக்கு கும்பம் போடுவோம். வாங்க வேண்டிய பொருட்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மதியம் முனீஸ்வரருக்கு பூஜை முடித்தாயிற்று. சேவலும் கோழியும் பலியிட்டாயிற்று. இப்போதெல்லாம் பலியிடுவதெல்லாம் மாறிவிட்டது. கோழி கறியை வாங்கி வைத்துக் கொள்கிறார்கள். அடுத்து காட்டேரி அம்மனுக்கு ஒரு வீடு மாதிரி செய்ய வேண்டும். இவர்கள் கோலம் போட்டிருக்கோம், செம்மண்ணில் அலங்காரம் பண்ணுவாங்க, இல்லை மண் வச்சு அழகாக வீடு மாதிரி கட்டுவாங்க. கட்டிட்டு அந்த மூலைகளில் எல்லாம் மண் பிள்ளையார் பிடித்து வைப்பார்கள். 3, 5, 7, 9, 11 அந்த மாதிரி விநாயகர்கள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். பிள்ளையார் வச்சிட்ட உடனே அதற்கு வாழை பழம், வெத்தலை பாக்கு பூ வைக்க வேண்டும். பிள்ளையாருக்கு மஞ்சள் வைத்து குங்குமம் இட வேண்டும். இப்போது இவர்கள் இந்த வெறுமனே இவர்கள் கோலம் போட்டிருக்கார்கள். இந்த கோலத்தின் நடுவே செம்மண் அலங்காரம் பண்ண வேண்டும். அழகாக வீடு போல சின்ன வயதில் வீடு கட்டி விளையாடுவார்கள் சிறுமிகள். அதை போன்றுதான் இந்த வீடையும் அலங்காரம் செய்ய வேண்டும். அதற்கடுத்து நடுவில் கோலம் இட்டு அங்கு ஒரு மனைக்கட்டை மாதிரி வைத்து அதில் கருப்பு நிற புடவை அழகாக சுருட்டி மடித்து வைத்து அதை ஒரு காட்டேரி அம்மனாக அலங்காரம் செய்ய வேண்டும். படத்தில் உள்ளது போல் நீங்கள் அலங்காரம் செய்யலாம். அதற்கடுத்து நடுவில் கும்பம் போட வேண்டும். நுனி வாழை இலை ஒன்று வைத்து அந்த புடவையின் எதிரே நுனி வாழை இலை வைத்து அதில் நீங்கள் செய்த அனைத்து உணவும் அதை படையலிட வேண்டும். படையலிட்டு அந்த படையலிட்ட அந்த சாதத்தை அந்த குடும்பத்தில் உள்ளவர் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவருக்கு யாருக்கும் தரக்கூடாது. அல்லது குடும்ப காட்டேரி முனீஸ்வரன் கும்பிடு குலதெய்வமாக கொண்டவர்கள் சாப்பிடலாம். மீதம் உள்ள வெளியே எங்கேயுமே எடுத்து போகக்கூடாது. மற்ற பறவை, நாய்க்கு, பூனைகளுக்கு கொடுக்கக்கூடாது. மீதம் இருந்தால் அதை அப்படியே மடித்து மண் தோண்டி அதில் உள்ளே வைத்து மூடிவிட வேண்டும். அப்படி ஒரு ஐதீகம் இது. இது அம்மன் பிரசாதமாக, katteri Amman பிரசாதமாக கருதி அதை குலதெய்வமாக கொண்டவர்கள் உண்ணலாம்.
அதுதான் இந்த காட்டேரி அம்மனுடைய படையலுடைய மகிமை. இந்த படையல் முழுவதும் போட்டுவிட்டு விளக்கேற்றி வைத்து கற்பூரம் ஏற்றி கற்பூரத்தில் தேங்காயை காட்டி தேங்காய் உடைத்துவிட்டு சாம்பிராணி தூபம் காட்டலாம். சாம்பிராணி, அதற்கடுத்து ஊதுபத்தி காட்ட வேண்டும். அது முடிந்தவுடன் தேங்காய் உடைத்து அம்மனுக்கு வைத்துவிட்டு எல்லோரும் காட்டேரி அம்மனை வணங்க வேண்டும். இந்த பூஜை பெண்களால் மட்டுமே செய்யப்பட வேண்டும். ஆண்கள் தள்ளி நிற்க வேண்டும். கூப்பிட்டால் மட்டுமே வந்து கலந்து கொள்ளலாம். பூஜை செய்ய வரலாம், வந்து ஆரத்தி காட்டலாம். காட்டிவிட்டு அம்மனை வழிபட வேண்டும். சிறு குழந்தைகளுக்கு நோய் நொடி இல்லாமல் காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். படிக்கும் மாணவர்கள் நன்றாக படித்து தேர்வு எழுத வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். அப்படி முனீஸ்வரன் காட்டேரி அம்மனை வழிபட்டு பூஜையை சிறப்பாக முடியுங்கள். பூஜை முடிந்தவுடன் முனீஸ்வரர் மேல் அலங்காரம் பண்ணியிருப்போம் இல்லையா காலையில், அந்த முனீஸ்வரர் மீது நூல் திரியை வைத்திருப்போம். நூல், அந்த நூலை எடுத்து ஒவ்வொருவருக்கும் அணிவிக்க வேண்டும். அது கையில் கட்ட வேண்டும். இப்படி தான் அந்த முனீஸ்வரர் மேல் இருந்த அந்த நூலை எடுத்து அதில் 9, 11, 7 அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு எண்ணிக்கை தகுந்த மாதிரி அதை ஒன்றாக சேர்த்து மஞ்சளில் தோய்த்து அங்கே வைத்திருக்க வேண்டும். அதிலிருந்து எடுத்து ஒவ்வொரு கையில் கட்டி வேண்டுதல் வாழ்த்த வேண்டும். பெரியவர்கள் கட்டுவார்கள், மனைவி வாங்கிக் கொள்கிறார். அதே போன்று சிறுவர்களுக்கு அவருடைய தந்தையோ அல்லது பாட்டனாரோ தாத்தாவோ கட்டுவார். இப்போது மனைவியின் கையில் கட்டுகிறோமா, கட்டியாயிற்று. அவ்விதம் அந்த நூலை 3 நாட்கள் வைத்திருக்கலாம். 3 நாட்கள் பிறகு நீங்கள் அதை அகற்றி மரங்கள் அல்லது செடிகளில் கொடிகளில் கட்டிவிடலாம். அவ்வளோதான், பூஜை முடிந்துவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் காட்டேரி முனீஸ்வரர் குலதெய்வ வழிபாடு பார்த்தீர்கள்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.